ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்து மீன், இந்த வாளை மீனை எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நிறைய பேருக்கு இந்த வாளை மீன் சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாமல் வாங்கவே மாட்டாங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான் நம்ம க்ளீன் பண்ணுறது. நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்ட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாளை மீனை நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் இருக்க வாலை வந்து கட் பண்ணணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இதில் இருக்க அந்த சிறகு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கை வச்சு நம்ம வந்து இழுத்து எடுத்துடலாம். கத்தி வச்சு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி கை வச்சு இழுத்தாலே இது அழகாக வந்துடும். பாருங்க எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? சூப்பராக வந்துட்டு. இதே மாதிரி இந்த வாளை மீன்லேயும் நான் வந்து எடுக்கேன். பாருங்க, இது மாதிரி கை வச்சு நம்ம எடுத்தாச்சுன்னா அழகாக வந்துடும். பார்த்தீங்களா? சூப்பராக வந்துட்டு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் இருக்க இறகை வந்து நம்ம வந்து கட் பண்ணலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் இதே மாதிரி ஒரு இரும்பு ப்ரஷ் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? சிலவங்க வந்து இந்த கத்தி வச்சும் இந்த மையை வந்து இப்படி எடுப்பாங்க. சிலவங்க வந்து ஒரு இலை உண்டு நம்ம ஊரில் வந்து பூச்சட்டி இலைன்னு, அந்த இலையை போட்டு உரசி இதில் இருக்க மையெல்லாம் எடுப்பாங்க. நான் வந்து இந்த இரும்பு ப்ரஷ், நம்ம பாத்திரம் எல்லாம் தேய்க்க யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இரும்பு ப்ரஷ்ஷை வச்சு தான் நான் இப்போ வந்து இதில் இருக்க மையை எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்ட்டு. ரொம்ப ஈஸி, அழகாக வந்துடும் இது. பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம வந்து இதில் இருக்க மையை எல்லாம் வந்து எடுக்கணும். இந்த மீன் வந்து ஆக்சுவலி இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நடுவில் உள்ள முள் மாத்திரம்தான் இருக்கும். இந்த நம்ம இது சைடில் மாத்திரம் சின்ன சின்ன முள் இருக்கும். இது நம்ம வந்து ஃப்ரை பண்ணாலோ அல்லது வந்து குழம்பு வச்சு சாப்பிடும்போதோ இந்த சைடில் உள்ள முள்ளை நம்ம இப்படி உருவினாலே அது வந்துடும். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் இந்த மீனை வந்து நிறைய சாப்பிட்டா குறுக்கு வலி வருது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம வந்து ஆசைக்கெல்லாம் நம்ம இந்த மீன் வந்து ஆசைப்படும் போது வாங்கி சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன். பார்த்தீங்களா? இதே மாதிரி ப்ரஷ் வச்சு நம்ம தேய்ச்சோம்னா ஈஸியாக வரும். கத்தி வச்சு நம்ம இந்த மையை எடுத்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வந்து கத்தி வச்சோம் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி சுத்தமாட்டு நம்ம வந்து இதில் இருக்கிற மையை வந்து எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இதில் இருக்க தலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நமக்கு தேவையே இல்லை. இந்த இதோட சேர்த்து நம்ம இந்த ஒரு ரெண்டு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதோட சேர்த்து இந்த கத்திரி வச்சு நம்ம வந்து கட் பண்ணாலே போதும். பாருங்க, பார்த்தீங்களா, அழகாக வந்துட்டு இது மாதிரி கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதில் இருக்க சிறகு இதையும் வந்து கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதில் இருக்க சிறகு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் பாருங்கள், இதில் வந்து இப்படி இருக்கும். இதை வந்து இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த சிறகு ரெண்டையும் இப்படி இழுத்தோன்னா அது விரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா இந்த பூக்கொத்து நமக்கு தேவையில்லை, அதனால் இதை வந்து இப்படி எடுத்துடலாம். நம்ம பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு. இது மாதிரி எடுத்தாச்சுன்னா அதில் இருக்க குடல் எல்லாமே, இந்த பூங்கொத்து குடல் எல்லாமே நமக்கு வந்துடும் வெளியில். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ண வேண்டியதாக. நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படின்ட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் உள்ள மையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? தொடர்ந்து என்னை வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னே போட்டிருக்க வீடியோ எல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருக்குதா, நான் நல்லா பண்ணுறேன்னா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, நான் இப்போ வந்து சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், அழகாக வந்து இதில் உள்ள மை எல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு இதில் வந்து மை இருக்குது, இதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த வாளை மீன். இதை வந்து இங்கிலீஷில் ஃபெல்ட் ஃபிஷ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நம்ம கன்னியாகுமரியில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மீனை பார்த்தா விடவே மாட்டாங்க. இது மீனுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாயிட்டு, இதோட பெரிய வாளை மீன் வச்சுருக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. ரொம்ப பொடியாக இருக்கிற வாளை மீனெல்லாம் வாங்காதீங்க, அது வந்து குழம்பு வச்சாலாம் கடுத்துட்டு இருக்கும். ஃப்ரை பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் தூட்ட வாழைன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில், அப்படிப்பட்ட வாளை மீன் வாங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வாங்குங்க. வாங்கிட்டு பார்த்தீங்களா சூப்பராக வந்து இதில் உள்ள மையெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம இதை வந்து இதே போல் இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வாளை மீனை வந்து நல்லா கழுவிட்டேன். இங்கே பாருங்கள், அதில் இருக்க மை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இதில் இருக்க மை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணலாம். கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கத்தி வச்சும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி கத்திரி இருந்ததுன்னா கத்திரி வச்சும் கட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த தலையை நம்ம வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸாட்டு நம்ம கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பீஸு அது நீளமாக வச்சு உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இப்படி குறுக்கால இது மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த பீஸை இங்கே வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? இது மாதிரி கட் பண்ணணும்.
பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம கட் பண்ணால் போதும். இது வந்து குழம்புக்கும் நல்லா இருக்கும், ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணிடுங்க. இது மாதிரி எல்லா ரெண்டு மீனையுமே நான் வந்து கட் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸி. பார்த்தீங்களா? இனி வாளை மீன் வாங்கும்போது கஷ்டம்னு சொல்லாதீங்க. பார்த்தீங்கன்னா டக்குன்னு எங்கேயாவது வாளை மீன் இருக்கதை நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாங்கிருங்க. வாங்கிட்டு கழுவி இதே மாதிரி நீங்கள் கழுவுனாலே போதும். நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இது கூட இந்த வாளை மீனை நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு கப்பக்கிழங்கு இருக்குல்ல, மரிச்சினி கிழங்கு, அதையும் அவிச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ண வேண்டியதுதான். பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. இது மாதிரி நீங்கள் வாளை மீன் வாங்கி கட் பண்ணி வீட்டில் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபிஷ் கட்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். சமையல் வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் இந்த எனக்கு சேனலை நீங்கள் வந்து சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you, thank you so much. Bye.